இந்நாள் நன்னாளாகட்டும். அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் தற்போது பொருள் மாற்றம் செய்யப்பட்டிருக்குது. இந்த பொருளால் சமுதாயத்தில் என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகிறது, இதனால் 12 ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் சரவண பவா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவன்மலை முருகன் பக்தருடைய கனவுல சென்று குறிப்பிடக்கூடிய பொருளை அந்த பக்தர் கோவில் அர்ச்சகரிடம் வந்து தெரிவிப்பாராமாங்க. உடனடியாக அர்ச்சகரும் பூக்கட்டி போட்டு அது உண்மைதானா என முருகப்பெருமானிடம் உத்தரவு கேட்பாராமா. அப்படி உண்மை என உத்தரவு வந்துவிட்டால் உத்தரவு பெட்டியில் ஏற்கனவே வைத்திருக்கக்கூடிய பொருளை எடுத்துவிட்டு தற்போது பக்தர் கனவில் சொன்ன பொருள் உத்தரவு பெட்டியில் வைத்து வழிபடப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மீண்டும் அடுத்த பக்தருடைய கனவுல சென்று சிவன்மலை ஆண்டவர் மற்றொரு பொருளை வைக்க சொல்லும் வரைக்கும் முந்தைய பொருளை உத்தரவு பெட்டியில் வைத்து பூஜை செய்யப்படுமாங்க. அந்த வகையில் தற்போது சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் கடல் நீர் வைத்து பூஜை செய்யப்பட்டு வருதுங்க. இதனுடைய தாக்கம் போக போகத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் 12 ராசியில கும்பராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்க போகிறது, வருகின்ற நாட்களில் அவங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது, அவங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வருகின்ற காலகட்டத்தில் மனதில் உற்சாகம் பிறக்குங்க. தடைப்பட்ட காரியங்களில் தடை அனைத்துமே நீங்கி உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். எதுலையுமே தயக்கம் காட்ட மாட்டீங்க. நீண்ட நாட்களாக தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே வேகமாக முடியக்கூடிய சூழ்நிலைகளும் உங்களுக்கு உருவாகுங்க. கண்மூடித்தனமான எதுலையுமே ஈடுபடாமல் கொஞ்சம் யோசித்து நிதானமாகவும் இந்த காலத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் தக்க ஆலோசனை செய்து அதற்கு பிறகு நீங்கள் செய்வது நன்மையை கொடுக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய தொழில் வியாபாரம் மந்த நிலையானது நீங்கி உங்களுடைய தொழில் வியாபாரம் சூடு பிடிக்கக்கூடிய காலகட்டமாக்குங்க. வாடிக்கையாளர்களை வரவே கண்டு நீங்கள் இந்த நேரத்தில் மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலமாகுங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க எதையும் குழப்பத்தோடு செய்ய வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே இந்த நேரத்தில் நீங்கள் சக ஊழியர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேணும். குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள் பிரச்சனைகள் அனைத்துமே விலகி நிம்மதியும் சந்தோஷம் உண்டாகக்கூடிய நேரமாகுங்க. கணவன் மனைவிக்கு இடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் செயல்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க.
நீங்கள் பயணம் செல்லும் பொழுது கவனமாக இருக்க வேணுங்க. சகோதரரும் கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு உண்டாகலாம். பெண்கள் எதிலையுமே தயக்கம் காட்டாமல் துணிச்சலாக காரியங்களை செய்து முடிக்கக்கூடிய காலகட்டமாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு ரொம்பவே உகந்த காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. கைக்கு எட்டிய அனைத்து வாய்ப்புகளும் பயன்படுத்தி முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. அரசியல்வாதிகள், சமூக சேவகர்கள் பலன்கள் நன்மை தீமை என கலந்து கிடைத்தாலும் சிறப்பாக இருக்குங்க. எந்த ஒரு வேலையும் செய்யும் போது கூடுதல் கவனத்துடன் செய்து முடிப்பது ரொம்பவே நல்லதுங்க. வருகின்ற காலகட்டத்தில் உங்களுக்கு அதிக செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் உருவாகும். எனவே கொஞ்சம் நிதானமாக இருக்க வேணுங்க. பணப்புழக்கத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்குப்பீங்க. வருகின்ற காலகட்டத்தில் மாணவர்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. நீங்கள் வரக்கூடிய காலகட்டத்தில் பயணங்கள் செல்ல வேண்டிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகுங்க. பணியாட்கள் மூலமாக காரிய அனுகூலமானது உங்களுக்கு உண்டாகும். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உழைப்பு அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. எந்திரங்களை இயக்குபவங்க கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படக்கூடிய காலகட்டமாகும். குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தம் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் சொல்வதை கேட்டு நல்லபடியாக நடந்து உங்களுடைய மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரிய வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் சின்ன சின்ன தவறுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்குதுங்க. எனவே இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா வங்கியில் கடன் கேட்டவுடன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. வாகன கடன், கல்வி கடன் போன்றவை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாகும். பெரிய பணத்தொகையானது உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாகுங்க. நீங்கள் விரும்பிய பதவியில் அமரக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. பதவி உயர்வானது உங்களுக்கு ஏற்படுங்க. உங்களுடைய வேலையில் இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. கால் முட்டியில் அடிபடாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. காசு பணத்திற்கு வருகின்ற நாட்களில் எந்த ஒரு குறையும் இருக்காது. பொருளாதாரம் அற்புதமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. லீஸ் அமைவது, புது இடம், புது வீடு அமையும் யோகமானது உங்களுக்கு உண்டாகுங்க. அஜீரண கோளாறு தொடர்பான விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படாதுங்க. நரசிம்மர் வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு மற்றும் துர்க்கைக்கு அபிஷேகம் செய்வது உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குங்க.
புதுசாக வீடு, வாகனம் போன்றவற்றை வாங்குவதற்கான யோகம் உண்டாகுங்க. நீங்கள் வீட்டை புதுப்பிப்பீங்க, இல்லைன்னா புதுசாக வீடு கட்டுவதற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய காலகட்டமாகுங்க. நீங்கள் செஞ்சுட்டு வரக்கூடிய வியாபாரம், தொழில் நல்லா நடப்பதற்கு தேவையான உதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடிய காலமாகும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து விடுங்க. பிள்ளைகள் விரும்பும் பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. உங்களுக்கு புதிய நண்பர்கள் சேர்க்கையானது கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க துணிச்சலாக வேலைகளை செய்து முடிப்பீங்க. அதில் வெற்றியும் காண்பீங்க. சக ஊழியர்களை இந்த நேரத்தில் நீங்கள் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாளாக தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே செய்து முடிப்பீங்க. மனசில் இருந்துட்டு வந்த இது வரைக்கும் குழப்பங்கள் அனைத்துமே விலகக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க சொல்வதை கேட்டு நீங்கள் எந்த ஒரு முடிவையுமே இந்த நேரத்தில் எடுக்க வேணாங்க. நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசித்து நீங்கள் முடிவு எடுப்பது ரொம்பவே நல்லது. வரக்கூடிய நாட்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உற்சாகமாக செயல்படுவீங்க. சில குழப்பங்கள் வந்தாலுமே இதுவரை நடக்காமல் இருந்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து மன நிம்மதி அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் அனைத்துமே நடந்து முடியக்கூடிய நேரமாகுங்க. முக்கிய நபர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகும். ஆடம்பர செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகரிக்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. சிவன்மலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் தமிழ்நாட்டில் திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன்மலையில் அமைந்திருக்கக்கூடிய ஆலயமாகுங்க. அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்ற பெருமை கொண்ட முருகன் கோவில் அப்படின்னும் சொல்லப்படுது. காங்கேயத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவிலானது சிவன்மலை மீது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் அஞ்சல் முகவரி பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில், சிவன்மலை, காங்கேயம் வழி, திருப்பூர் மாவட்டம், தமிழ்நாடு ஆகுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையம் காங்கேயம், அருகில் இருக்கக்கூடிய ரயில் நிலையம் திருப்பூர், வானூர்தி நிலையம் கோயம்புத்தூர் ஆகுங்க. சிவன்மலை மீது இருக்கக்கூடிய கோவிலை நம்ம நடைப்பயணமாக அடைவதற்கு 496 படிக்கட்டுகள் உண்ட மலைப்பாதையானது அமைக்கப்பட்டிருக்குது. நம்ம வாகனங்கள் மூலமாகவும் கோவிலுக்கு செல்ல தனிப்பாதையும் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. கோவில் நிர்வாகத்தாரால் மலை மீது இருக்கக்கூடிய கோவிலுக்கு பேருந்து வசதியும் செய்யப்பட்டிருக்குது. மலைப்படியில் நடந்து செல்லும் போது பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக பல கற்பந்தல்கள், அதாவது மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா 5 கால பூஜைகளானது நடைபெறுதுங்க. சிவன்மலை கோவிலுக்கு வெளியில் தீபத்தூணானது அமைஞ்சிருக்குதுங்க. அந்த தூணன அடிப்புறத்தில் விநாயகர் கிழக்கையும், சூலம் தெற்கையும், மயில் வடக்கையும் மற்றும் தண்டாயுதபாணி மேற்கையும் வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கோவிலுக்குள்ள தெற்கு பிரகாலத்தில் கைலாசநாதர், ஞானாம்பிகை சன்னதிகள் கிழக்கு முகமாக காட்சியளிக்குதுங்க.
சிவன்மலையில் இன்றைக்குமே ஏராளமான சித்தர்கள் தவம் செய்து கொண்டிருப்பதாகவும் புண்ணியம் செய்தவங்க கண்களில் அவ்வப்போது சில சித்தர்கள் புலப்படுவதாகவும் சொல்லப்படுதுங்க. திருத்தலங்களை போல் இல்லாமல் இங்கு முதல் வழிபாடு முருகப்பெருமானுக்கே நடைபெறுது. மற்ற திருத்தலத்தில் பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானுக்கு தாங்க முதல் வழிபாடானது நடைபெறுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.